எங்க அம்மாலாம் என்னை திட்டுனா கம்முன்னு இருப்பேன், நான் சாப்பிட மாட்டேன். எங்க அம்மா கூப்பிடாத, ம் மூணு வேளைலாம் பட்டினி கிடந்திருக்கேன். கூப்பிட்டோம் நைட்டு உயிரா மானமா? உயிரோட இருந்தாதான் மானத்தை பத்தி பேச முடியும். சாரி, சோறு கூட பசிக்குது கேட்டு சாப்பிட்ருக்கேன் நான். எங்க அம்மா எடுத்து வச்சிருக்கோம். வந்தா சாரி கேட்டா சாப்பிட மாட்டேன்னா சாப்பிடு சாப்பிடல, பசிச்சா சாப்பிடும். இப்படி வளர்த்தாங்க. ஏன் தெரியுமா? எங்க அம்மாவுக்கு அஞ்சு பேர், ஒன்று செத்தா ஒன்று, எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒன்று. நான் எப்படி விடுறது? அதை பொத்தி பொத்தி பாதுகாத்து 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 குழந்தை.